பெடரேஷன் கோப்பை தடகளத்தின் போல் வால்ட் போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் வசிக்கும் விவசாயி குடும்பத்தைச் சேர்ந்த போல் வால்ட் வீராங்கனை பிரணிகா வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை. 27வது தேசிய பெடரேஷன் கோப்பை சீனியர் தடகள சாம்பியன்ஷிப் ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதில் மே 14ஆம் தேதி நடைபெற்ற பெண்களுக்கான போல் வால்ட் போட்டியில் தமிழ்நாடு மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செத்திரபாலபுரத்தில் வசிக்கும் விவசாயி இளங்கோவன் என்பவரது மகள், தற்போது ரயில்வே துறையில் எழுத்தாளராக பணியாற்றி வரும் போல்வால்ட் வீராங்கனை பிரணிகா 4 மீட்டர் உயரம் தாண்டி இரண்டாவது இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கத்தை தட்டி சென்றார். இந்த போட்டியில் பிரணிகா பங்கேற்ற வீடியோ தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தின் ரோஷி மீனா 4.5 மீட்டர் உயரம் தாண்டி முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.